السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: كل نفس ذائقة الموت. புகழுக்கும் பெருமைக்கும் கருணைக்கும் தகுதியான அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவிற்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் உயருலக நாயகர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய தோழர்கள், சஹாபா பெருமக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், முத்தகீன்கள், முஃமின்கள் அனைவர்களின் மீதும், நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் கருணையும் என்றென்றும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா தனது திருமறையில் குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு உயிரும் மரணத்தை சுவைக்கக்கூடியது என்று அல்லாஹ் கூறுகிறார். இன்றைய அவசர உலகில் மனிதன் அவசரமாக பயணிக்கிறான். எந்த அளவு உலகம் நம்மை அவசரமாக இழுத்து கொண்டு செல்கிறதோ, அதே போல நம்முடைய வாழ்வின் பிரிவும் மிக குறுகியதாக இருக்கிறது. அதுவும் வேகமாக சென்று கொண்டிருக்கிறது, வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகம் எந்த அளவிற்கு விரைவாக செல்கிறதோ அந்த அளவிற்கு நம்முடைய மரணமும் வந்து கொண்டிருக்கிறது, ரொம்ப சீக்கிரமாக. இந்த உலகம் நம்மை அவசரமாக இழுத்து கொண்டு செல்கிறது. பார்க்குகிறோம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை அல்லாஹ் சொல்கிறான், 950 வருட காலங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. 950 என்று சொன்னால் இந்த உலகத்திலே சாதாரணமாக இருக்கக்கூடிய நாமெல்லாம் அவ்வளவோ கிடையாது. 60க்கும் 65க்கும் மத்தியிலே தான் நம்முடைய வாழ்வு இருக்கிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதிகம் என்பதெல்லாம் நமக்கு போனஸாக கொடுக்கப்பட்டது. 60 65க்கு மேலே போகிறதெல்லாம் போனஸ் நமக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு கிஃப்ட்.
இப்போ நாம் அதை தாண்டும் பொழுது அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை, ஏன்னா வயது நீளமாக இருப்பது, அதிகமாக இருப்பது என்பது அல்லாஹுடைய அருள். குறைவாக இருக்கக்கூடியவர்கள் மரணித்து விட்டால் அவர்கள் செய்த அமல்களை விட நாம் இன்னும் அதிகமாக செய்யலாம் 60 தாண்டும் பொழுது. இப்போ அது மாதிரி நல்ல அமல்கள் அதிகமாக செய்யணும். 60 தாண்டிட்டாலே நம்முடைய அமல்கள்லாம் நல்லதாகவே இருக்கணும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 950 வருடங்கள் வாழ்ந்தார்கள். நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நாம் சொல்லுகிறோம், அவரா 100 வயசுக்கு வாழ்ந்தார், அவரா 110 வயசு வரையும் வாழ்ந்தார், 120 வயசு வரையும் வாழ்ந்தார். இன்னைக்கு கின்னஸில் 150 வயது வாழ்ந்தவரை கின்னஸ் சாதனை என்று சொல்கிறார்கள். இன்னும் நல்லா நடமாடிக்கிட்டு இருக்காரு, 150 வயசு நல்லா சாப்பிட்றாரு என்று கின்னஸிலே சாதனை படைத்தவர் பட்டியலிலே அவருடைய பெயர் வருகிறது. 150 வயசு வாழ்ந்ததை நம்ம பெருமையாக சொல்கிறோம். 100 வயது வாழ்ந்தவரை ஆஹா இப்படி 100 வயசு வரை இருக்காரே, ஒரு இறந்து விட்டால் வயசானவரை என்ன இவருக்கு 100 இருக்குமா, 90 இருக்குமா, 100 இருக்குமா, 110 இருக்குமா என்று நாம் சொல்கிறோம். அந்த அளவிற்கு வயது முதிர் முன்னோர்களை நாம் சொல்லுவோம், ஞாபகப்படுத்துவோம், அதை பெருமையாக பேசிக்கொள்வோம். ஆனால் இன்றைய நிலை நேர் மாற்றம். நம்மோட நைட்டில் பேசிக்கிட்டே இருக்காரு, சாப்பிட்றாரு, நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறார், சாப்பிடுகிறார், நல்லா பேசி கீசி முடிஞ்சு சரி போயிட்டு வரட்டுங்களா, காலையில் சந்திப்போம் என்று விடை வருகிறார். காலையில் அவருடைய ஜனாசாவாக மாற்றப்படுகிறது. உலகத்தில் கேள்விப்படுறோமா இல்லையா, பார்த்துருக்கோமா இல்லையா? இரவு நேரம் நம்மோடு சாப்பிட்டார், நம்மோடு பேசிக் கொண்டிருந்தார், காலையிலே அவரை ஜனாசாவாக மாற்றப்படுகிறது. எந்த அளவிற்கு உலகம் போய் கொண்டிருக்கிறது, மனிதனுடைய வாழ்க்கை எப்படி போய் கொண்டிருக்கிறது, வாழ்க்கையினுடைய அந்த அவகாசம், அந்த நேரம், இவைகள்லாம் ரொம்ப குறுகிவிட்டது. வாழ்க்கையுடைய காலகட்டங்கள், நேரங்கள் எல்லாம் ரொம்ப குறுகிடுச்சு. எதுவும் நாம் சொல்ல முடியாது, நாம் எதையும் நிர்ணயிக்க முடியாது. திடீர் மரணம், அகால மரணம் என்று சொல்கிறோம். இளம் வயதிலே மரணித்து விட்டார் என்று சொல்கிறோம். அதையெல்லாம் பார்த்து நம்முடைய கண் முன்னால் நிழலாடுகிறது. ஆஹா, இப்படியெல்லாம் இருந்தாரே, இவர் இறப்பார் என்று நாம் நினைக்கவே இல்லையே.
அதனுடைய நினைவுகள் நம்மை நிழலாக வாட்டிக் கொண்டிருக்கிறது கண் முன்னால். எத்தனை மரணங்கள் இளம் வயதில் இறந்தவர்களுடைய அந்த நினைவுகள். ஆனால் மரணம் என்பது ஒவ்வொருவருக்கும் உறுதி, அதில் மாற்றமே கிடையாது, மாற்று கருத்தே கிடையாது. எல்லோருக்குமே மரணம் அவசியம் உண்டு. எப்போது வரும் என்பதுதான் அங்கு கேள்விக்குறி, யாருமே சொல்ல முடியாத ஒன்று. பார்க்கிறோம் எத்தனை பேர்கள், பெரும்பாலானவர்கள் மரணத்தை மனிதன் மறந்து கொண்டிருக்கிறான். மறந்து வாழக்கூடிய மனிதர்கள் எத்தனை பேர்கள், அதை பற்றி சிந்திக்கவே மாட்டாங்க மரணத்தை பற்றி. ஆனால் நிரந்தரமாக இருக்கக்கூடிய மறுமைக்கு நாம் என்ன தயார் செய்திருக்கிறோம், அதுதான் கேள்விக்குறி. மரணத்தை பற்றியும் நம்ம நினைப்பதில்லை. அந்த நிரந்தர உலகிற்கு நான் என்ன தயார் செய்து வைத்திருக்கிறோம்? அல்லாஹ் சொல்லும் பொழுது குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொருவரும் மரணத்தை சுவைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ எல்லோருக்குமே மரணம் உண்டு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அந்த மரணம் வருவதற்கு முன்னால் நாம் எப்படி நம்மை சரியாக தயார்படுத்திக் கொள்வது? உறங்குவதற்கு நமக்கு நேரம் இருக்கிறது, உண்பதற்கு நேரம், மனைவி மக்களோடு நாம் அன்பாக இருப்பதற்குரிய நேரம் எல்லாம் இருக்கிறது. எல்லாத்திற்கும் அவகாசம் உண்டு. ஆனால் நாம் அல்லாஹ்விடம் செல்ல போகிறோமே, அங்கே நாம் என்ன அவகாசமாக என்ன தயார் செய்து வைத்திருக்கோம்? நம்முடைய கையில் என்ன இருக்கிறது? நாம் அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது நாம் எப்படி சந்திக்க வேண்டும், அதற்கு என்ன நாம் தயார் பண்ணியிருக்கோம்? சொல்லுவார்கள் ஒரு கதை. ஒரு சிங்கத்திடம் ஒருவன் மாட்டிக்கொண்டான். ஒரு சிங்கத்திடம் ஒருவன் மாட்டிக்கொண்டான். பார்த்தான் சிங்கம், கடுமையான சிங்கம். இவனை பார்த்த உடனே அந்த சிங்கம் இன்னைக்கு நல்லா ஒரு விஐபி மாட்டிக்கிட்டார் நம்மளுக்கு. அந்த சிங்கம் நினைக்குது, ஒரு நல்ல ஆள் நம்மள்கிட்ட மாட்டிக்கிட்டாரு என்று சிங்கம் முறைத்து பார்க்குகிறது. இவன் பார்க்கிறான், ஆஹா, இந்த சிங்கம் நம்மளை பார்த்துருச்சு, நம்ம மாட்டிக்கிட்டோம். உடனே ஓட ஆரம்பிச்சிட்டான். சிங்கத்திடமிருந்து தப்பிப்பதற்காக வேண்டி ஓடுகிறான். ஓடுன உடனே அது என்ன செஞ்சு அதுவும் பின்னாடி துரத்துது. சமீபத்தில் ஒரு செய்தி போட்டிருந்தாங்க, நாய் வந்து சின்ன பிள்ளைகளை பார்த்தா கடிக்குது.
காரணம், அது நல்லா தெரிஞ்சுக்கிருச்சு, நம்ம விட சின்னதாக இருக்காது. அதனால என்ன சொல்றாங்க, உடனே கையை ரெண்டு கையும் மேலே தூக்கிடணுமா. நாய் கடிக்க வரும் பொழுது உடனே நம்ம கையை தூக்கிடணுமா, இல்லாட்டி குத்த வச்சு அப்படியே உட்காந்துடணுமா. இப்படி 2-3 விதத்தை போட்டிருந்தாங்க நாய் கடிக்காம இருக்குது. அதே போல அந்த சிங்கம் துரத்துது, இவன் ஓட ஆரம்பிச்சோம்னா அது துரத்த ஆரம்பிச்சிச்சு. ஓடிக்கொண்டே இருக்கிறான். ஓடிக்கிட்டே இருக்கும்போது பெரிய ஆலமரம் ஒன்று, நம்மளுக்கு ஆலமரம் மாட்டிடுச்சு. வேகமா ஓடி போய் அந்த வேகத்தில், அதாவது ஒருவன் பயந்து ஏதாவது துரத்து, பாம்பு துரத்துது, சிங்கம் துரத்துது, அந்த பயத்தில் ஒரு வேலியை கூட தாண்டிடுவான். சாதாரண நிலையில் அந்த வேலியை தாண்ட சொன்னங்க தாண்ட மாட்டான். அது முள் இருக்கே, இதை எப்படி நம்ம தாண்டுறது? ஆனால் அந்த வேகத்தில் வேகமாக அந்த ஆலமரத்தில் ஏறிட்டான். மேலே ஏறி நிற்கிறான். கீழே சிங்கம் நிற்கிது. இவன் எப்போ இறங்குவான்னு பார்க்குது. இப்படி இவன் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது, சரி இந்த கொப்பு, இந்த கிளை, அவன் தொங்குறான்ல, ஏறி உட்காந்துருக்கான்ல, அந்த கிளையில திரும்பி பார்க்குறான். கருப்பும் வெள்ளையும் உள்ள இது கரையான், அது அரிச்சுக்கிட்டு இருக்கு. கருப்பும் வெள்ளையும் உள்ள கரையான் அவன் எந்த வாதுல, எந்த கொப்புல, எந்த கிளையில உட்கார்ந்துருக்கானோ அதை அரிச்சுக்கிட்டு இருக்கு. பார்த்தான், சரி இது அரிச்சிச்சுன்னா நம்ம கீழே வந்துடுவோம், அடுத்த கொப்பை பார்ப்போம், அடுத்த கிளை பார்க்குறான். அடுத்த கிளையை பார்க்கும்போது அங்கே ஒரு பெரிய கருப்பு நாகம் அப்படி சுற்றிக்கிட்டு நிற்கிது. ஆஹா, இங்கேயும் பிரச்சனை, கீழேயும் பிரச்சனை. இங்கே கருப்பு வெள்ளை நாகமும் இது கரையானும் அரிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்த கிளைக்கு நம்ம மாறலான்னா அங்கே ஒரு பயங்கரமான நாகப்பாம்பு. இவ்வளவு கடுமையான ஒரு சூழ்நிலையில் உட்கார்ந்துருக்கிறாங்க. என்ன செய்யறதுன்னு புரியலை. உடனே அப்படியே மேலே பார்க்குறான். மேலே அண்ணாந்து பார்க்கும் பொழுது அங்கேருந்து ஒரு சொட்டு தேன் விழுகுது.
பார்த்தா தேன் கூடு, தேன் விழுகுது. அந்த ஒரு சொட்டு விழுந்த உடனே ஆஹா எவ்வளவு சுவையா இருக்கு, சுவைக்கிறான். அந்த சுவையில மயங்கி ரெண்டு கையும் தூக்கிறான். தூக்குனா என்ன சரியா போச்சு, கீழே விழுக ஒன்றுதான். இந்த பக்கம் விழுந்தா, இந்த கொப்புல கிளையில விழுந்தா நாகம், இனி கீழே தான் விழுகணும், கீழே சிங்கம். இப்போ சிங்கத்துக்கு இரையாகி விட்டான். இதை இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி இந்த கதையை சொல்லிட்டு சொல்றாங்க, கீழே நிற்கக்கூடிய சிங்கம் இருக்க மரணம் எப்போது இவன் வருவான், எப்படி இங்கே வந்ததே ஆகணும். சிங்கம் என்று சொல்லக்கூடிய மரணம் இவனை துரத்தி கொண்டே இருக்கிறது. மரணம் துரத்தி கொண்டே இருக்கு. கரையான் என்று சொல்லக்கூடிய இரவு பகல் மாறி மாறி இவனுடைய வாழ்வை அப்படியே துரத்துகிறது, அரித்துக் கொண்டிருக்கிறது. இரவு பகல் என்று சொல்லக்கூடிய கரையான் அரித்துக் கொண்டே இருக்கிறது இவனுடைய வாழ்க்கை. கருணாகம் என்று சொல்லக்கூடிய கபர் ரெடியா இருக்கு. அந்த கருணாகம் அடுத்து அந்த கிளையில விழுந்தா அதுதான். ஆனால் ஒரே ஒரு சொட்டு தேன், ஒரு சொட்டு தேன்ல இவன் மயங்கி கையை தூக்குனா கீழே விழுந்துட்டான். அந்த ஒரு சொட்டு தேன் தான் இந்த உலகம். இந்த ஒரு சொட்டுக்காக வேண்டி இந்த உலகத்திலே எத்துணை உருண்டோடி கொண்டிருக்கிறான். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யஹ்யா உலமுத்தீன்ல எழுதுறாங்க, உருண்டோடி கொண்டிருக்கிறான். கடைசியில் அந்த ஒரு சொட்டு தேனை சுவைத்து விட்டு என்ன ஆக போகிறது? அவன் மரணம் தான். அந்த ஒரு சொட்டுக்காக வேண்டி இவன் இந்த உலகத்திலே அங்கும் இங்கும் ஓடுகிறான். எவ்வளவு போட்டி பொறாமைகள். நாம் எப்போது நம்மை மாற்றிக்கொள்ளப் போகிறோம்? அந்த மரணத்திற்காக வேண்டி எப்போது நாம் தயாராக போகிறோம்? இப்போதெல்லாம் முன்னோர்கள் வாழ்ந்ததை போன்று அவ்வளவு வாழ்ந்தார்கள் இவ்வளவு வாழ்ந்தார்கள் என்பதல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று 60 60க்கு 65க்கு மத்தியிலே என்னுடைய உம்மத்துடைய வாழ்க்கை என்ன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே 63 வயசுல இறந்தாங்க. இப்போ அதை விட அதிகமாக போய் கொண்டிருப்பது நமக்கு அல்லாஹ் கொடுத்த போனஸ், அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அருள். இப்போ அந்த அருள் அதை நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் எந்த அளவிற்கு நல்லதை நாம் செய்யணும். இதுக்கு மேலே நல்லது செய்யணும், நல்லதாகவே இருக்கணும், நல்ல எண்ணங்களே உருவாகணும், செயல்பாடுகள் நல்லதாகவே இருக்கணும். நாம் இந்த உலகத்திலே ஒவ்வொன்றுக்கும் நேரத்தை ஒதுக்குகிறோம். ஆனால் அல்லாஹ்விடத்திலே போய் செல்லக்கூடிய அந்த நேரத்திற்கு நாம் என்ன ஒதுக்கி இருக்கிறோம், என்ன நாம் தயாராக இருக்கிறோம்?
அந்த கபூரில் என்ன நடக்கிறது என்பது யாருக்கு தெரியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதை வச்சு நம்ம சொல்கிறோம். ஹதீஸுகள் வருது, குர்ஆன். எவ்வளவு கடுமையான சூழ்நிலை இருக்கு யாருக்கு தெரியும்? இப்போ நாம் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த கபூர் விசாலமாக ஆகணும், சுவர்க்கத்தினுடைய அந்த தென்றல் நமக்கு வரணும், நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், மரியாதையோடு அந்த கபரில் இருக்கணும் என்று சொன்னால் நாம் அதற்கு தயாராகணும். நம்மை நாம் மாற்றிக்கொள்வோம். இன்னைக்கு நான் ஆரம்பத்திலே சொன்னதை போன்று இரவு நேரத்திலே பேசிக்கொண்டிருந்தோம், சாப்பிட்டோம், எல்லா நண்பர்களோடு அழகாக நாம் பேசிக்கொண்டிருந்தோம். காலையிலே போய் சந்திப்போம் என்று எல்லோரும் விடைபெறுகிறோம். காலையிலே பார்த்தால் ஜனாசா என்று மாற்றப்படுகிறது. இந்த சூழ்நிலை எப்படி வருகிறது அல்லாஹ்விற்கு தான் தெரியும். அல்லாஹ் காப்பாற்றுவானாக நம் அனைவர்களையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்வை முழுமையாக பின்பற்றக்கூடிய அந்த வாய்ப்பை, ஈமானை நமக்கு அல்லாஹ் தருவானாக. எல்லோரும் மரணிக்கக்கூடியவர்கள், அந்த மரணத்திற்கு முன்னால் அதற்கு நாம் தயாராக ஆகிக்கொள்வோம். அங்கே வரவேற்கக்கூடிய ஒரு நிலையிலே நம்முடைய அமல்கள் இருக்கட்டும். அல்லாஹ் தாலா அத்தகைய பாக்கியத்தை தருவானாக. எப்படி நாம் இந்த மரணம் ஆனவர்களை எப்படி குளிப்பாட்ட வேண்டும், எப்படி அவர்களை அடக்கம் செய்ய வேண்டும், நாம் அவர்களை அந்த கபரிலே வைக்கும் வரை எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும், இன்ஷா அல்லாஹ் வரும் வாரம் பார்ப்போம். அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் நம்முடைய மரணத்தை கலிமா சொல்லி இறக்கக்கூடிய அந்த வாய்ப்பை நமக்கு தந்தருவானாக. திடீர் மரணங்கள், திடீர் ஆபத்துகள் என்றெல்லாம் இல்லாமல் அல்லாஹ் நிம்மதியாக நம்முடைய வீட்டிலேயே இருந்து கலிமாவை முடிந்து இறக்கக்கூடிய அந்த நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக. யார் யாரெல்லாம் நம்முடைய மக்கள் வெளிநாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் நீண்ட ஆயுள் காலங்களை கொடுத்து நிறைவான பரக்கத்துகளை, பொருளாதாரத்தை அல்லாஹ் கொடுத்து அவர்கள் ஈமானோடும் அல்லாஹ்வுடைய அந்த அச்சத்தோடும் அவர்கள் வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹி தொழுது.